அங்கேருந்து வந்த சூரியன் இன்னைக்கு எங்கள் மாமன் சூர்யா இருக்குது, எல்லாத்துக்கும் பிடித்தமான ஒரு சூர்யா இருக்குது. இன்னைக்கு கதை நாயகனா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வச்சிட்டீங்க எனக்கு. நான் எப்பவுமே உங்களை ஒருத்தனா குடும்பத்தை ஒருத்தனா இருக்குன்னு ஆசைப்படுறேன். ஸோ உங்களை ஒரு ஹீரோவாக இருக்குன்னு ஆசைப்படுறேன். அதுதான் நல்லபடியாக நீங்கள் அதுக்கான வரவேற்பு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இதை நான் தக்க வைக்கிறேன். இது வரைக்கும் வரல தம்பி. ஆமாம், கதை நாயனாவே நீங்கள் என்னை பார்க்குறப்ப நான் அப்படியே இருந்துகிட்டே போயிடுறேன். அப்படி ஒரு நேரம் வரப்ப பண்ணுவாங்க.
ஹீரோயின், ஹீரோ, காமெடி எந்த ட்ராக் பிடிச்சிருக்கு?
அது பிடிச்சிருந்தா தானே இங்கே வந்து நிற்கிறேன்.
ஆனா எல்லா ஊருக்கும் போயிட்டு வரீங்க. குறிப்பா திருநெல்வேலியை பத்தி, திருநெல்வேலி ரசிகர்கள் பத்தி, மக்களை பத்தி ரெண்டு வார்த்தை.
அன்பு தமிழ் பாசக்காரங்க, அது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் என்ன. திருநெல்வேலி அப்படின்றாலே ரொம்ப நம்ம மண் சார்ந்த மக்கள், உறவுக்கு ரொம்ப எமோஷன் ஆகுறவங்க. அது ஒரு நட்பாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், மாமன் மச்சாக இருக்கட்டும், ஒரு துளி கூட விட்டு கொடுக்காம ஏழை நான் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னா ஒரே வார்த்தை, இது என்ன பண்ணு சொல்ல, என்ன பண்ண, என்னை கொடுக்கணும் மலை அப்படின்றாங்க. அதுதான் நம்ம மக்கள். அதே மாதிரி பார்க்க இன்னைக்கு இந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க சவுத் எல்லா சைடும். ரொம்ப ரொம்ப நன்றி.
பல நீங்க உணவு திறந்தீங்க மதுரையில, இன்ன வரைக்கும் பல பேருக்கு பசியாற்றிட்டு இருக்கீங்க. அது உணவு தொடர்ந்து உங்களோட சினிமா வாழ்க்கையை சர்ச்சையும் பிரச்சனையும் உருவாக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஜிஎஸ்டில ஆரம்பிச்சு அடுத்தடுத்து ஜிஹெச், அடுத்து நீ மன்சூர்ல கூட மேனேஜர் தான் அதை சாப்பிட்டுருக்காங்க மாதிரி ஒரு தகவல்.
இல்லை இல்லை இல்லை, அதாவது எனக்கு தெரிஞ்ச தம்பிகளும் சரி, என்னுடைய நற்பணி இயக்கத்தை சார்ந்தவங்க, அதாவது என்னோட ரசிகர்கள்னு சொல்கிற சரி, எல்லாத்தையுமே நான் அதுக்குள்ளே இருந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்கிற விதத்தில் சொல்லிட்டேன், நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன், அதவே திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
சினிமா வாழ்க்கையை உணவு பாதிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? சர்ச்சையா அடுத்தடுத்து
ஆனால் இங்கே நல்லது நாலு ஒரு விஷயம் பண்ணோம்னா அது பிடிக்காம ரெண்டு பேரும் காழ்ப்புணர்ச்சியை பேச தான் செய்வாங்க. காழ்ப்புணர்ச்சியில் பேசுறவங்க நான் கவனம் செலுத்த ஆரம்பிச்சா நல்ல விஷயம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால பேசுறவங்க எது வேணாலும் பேசட்டும், நம்ம செய்யறதை நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
சார், இன்னைக்கு வந்து காமெடி நடிகர் சந்தானமும் சரி, நீங்களும் சரி, இன்னைக்கு வந்து ஹீரோயினை வந்து இது பண்ணிருக்கீங்க. உங்களோட படங்களும் வந்து திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. பொதுமக்கள் நல்ல வரவேற்பு பெற்று கூட்டமும் அதிகமாக இருக்குது. இது வந்து கமல், ரஜினி, இந்த விஜய், அஜித் மாதிரி இப்போ உள்ள ரெண்டு பேரோட காமெடி நடிகராக இருந்து கதாநாயகராக வந்திருக்கீங்க. உங்களோட படங்களுக்கும் அதிகமான கூட்டங்கள் வருது. இது குறித்து கூட்டம் அதிகமாக வந்து மக்கள் வந்து பார்க்க வராங்களா?
கூட்டங்கள்
இது குறித்து என்ன சொல்லுவாங்க?
அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். நம்ம மக்கள் வந்து யார் இவங்க அவங்கெல்லாம் கிடையாதுங்க. நல்ல கதை, நல்ல படம், நல்ல படமாக கொடுக்குறப்ப எல்லாத்துக்கும் வரவேற்பு. அதனால தான் இன்னைக்கு அவ்வளோ பேர் உச்சமாக இருக்காங்க அவங்கெல்லாம். இன்னைக்கு ஏன் இன்னைக்கு உச்ச நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னா இந்த மாதிரி இருந்து வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சதுனால தானே.
சார், காமெடினா நடிக்கிறது கஷ்டமா இல்ல கதை நாயகனா நடிக்கிறது?
தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்துல இளைஞர்கள் வந்து போதை பழக்கத்தை அடிமை ஆகுறாங்க. இதுல வந்து படம், அதாவது படத்துல பார்த்து சில பேர் கெட்டு போறாங்களா, இல்லைன்னா இயற்கையாவே வந்து இளைஞர்கள் மத்தியில இருக்கிற ஒரு பழக்கம் இருக்கா? இவங்களுக்கு என்னன்னு சொல்லி நீங்க விரும்புறீங்க இளைஞர்கள்?
ஃபஸ்ட்டு நம்ம பேரண்ட்ஸ் நம்ம பிள்ளைகளை கவனமாக இருக்கணுமே, நம்ம குடும்பங்கள் நம்ம பிள்ளைகளை கவனிக்கணுமே, அது ரொம்ப முக்கியம். எல்லாரும் அவங்கவுங்க இருக்கிற உலகம் போகிற பாஸ்ட்டில், வேலையில் இருக்க பாஸ்ட்டில் பல பிரச்சனை மைண்டில் வச்சுட்டு பேரண்ட்ஸ் வந்து கவனிக்காமல் விட்டுறாங்க. ஸோ நம்ம பிள்ளைகளை கவனிக்கணும். அக்கம் பக்கத்தில் நம்ம யார்கிட்ட போய் நம்ம பிள்ளைய சேருது, அக்கம் பக்கத்தில் யார் இருக்காங்க எல்லாத்தையும் கவனிக்கணும். அதே நேரத்தில் தயவு செய்து போதைக்கு இளைஞர்களை யாரும் அடிமை ஆகாதீங்க. அது எந்த விதத்திலையும் அது நமக்கும் சரியாக, நம்ம குடும்பத்துக்கும் சரியாக, நம்ம சொசைட்டிக்கும் சரியாகாது. அது இங்கன்னு இல்லை, எல்லா பக்கமும் நடக்குது. அதுல இருந்து முடிஞ்சதுக்கு வெளியில வந்துறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அதுக்கான தீர்வு நிறையா வரும் கண்டிப்பாக.
சார், காமெடியன் கஷ்டமா கதாநாயகன் கஷ்டமா?
அனைவருக்கும்
ரெண்டு ரோல் காமெடி.
சினிமாவில் நடிகனா இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது உங்க முன்னாடி ஒரு நடிகனா இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாமே கஷ்டம் தானே கண்டிப்பா.
இப்ப நீங்க வந்துட்டீங்க, நடிகரா வந்துட்டீங்க, அதாவது கதாநாயகரா வந்துட்டீங்க, அது போல சந்தானம் வந்துட்டாங்க. காமெடிக்கு பஞ்சம் இருக்கா, எப்படி பாக்குறீங்க?
இல்லைண்ணே, காமெடிகள் கண்டிப்பா சினிமா எல்லாமே இருந்துக்கிட்டு தானே இருக்காங்க கண்டிப்பா. நான் அதுக்கான வர வர வந்துகிட்டே இருக்கட்டுமே. என்ன புதுசா ஏன் இந்த சீட்டில் நானே தான் உட்காரணுமா? ஏன் நான் எந்திரிச்சு போனா இன்னொரு ஒரு ஆள் வந்து உட்காருவாங்க அந்த சீட்டில். இப்போ காமெடிகள் தான் வந்துகிட்டே இருக்கு, நிறைய காமெடி வந்துகிட்டே இருக்காங்க.
திருப்பி காமெடி
இப்போ நல்ல புதுசாக இருக்க காமெடி ஆக்டர்ஸ் அவ்வளோ பேரும் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா, எல்லாம் ரொம்ப நல்லா பண்றாங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த குறை இல்லாமல் எல்லா ஆக்டரும் கொடுப்பாங்க கண்டிப்பா.
சூரி சந்தானத்தை இணைஞ்சு பார்க்க முடியுமா?
அனைவருக்கும் நன்றி.
சூரி சந்தானத்தை இணைஞ்சு திரையில பார்க்க முடியுமா?
அவர்கிட்ட கேளுங்க அதை.
அனைவருக்கும் நன்றி. நேரம் ஆயிடுச்சு. சோ இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க வந்து இந்த மாமன்
எனக்கு பிஸியா இருக்கேன், நல்லா தொடர்ந்து நல்லா போயிட்டு இருக்கேன்.
பட வெற்றிக்காக தமிழ்நாடு முழுக்க பயணிச்சிட்டு இருக்காங்க.
திருநெல்வேலி முடிச்சுட்டு அடுத்து எந்த ஊர்?
என்ன
ஆனா முதல் முறையா
திருநெல்வேலி முடிச்சுட்டு அடுத்து எந்த ஊர்?
அடுத்து தூத்துக்குடி கோவில்பட்டி.
எல்லாம் நீங்க தானா?
ஆமாம், அன்னைக்கு தூத்துக்குடி கோவில்பட்டி இருக்கு. திருப்பி திண்டுக்கல், நம்ம ஒரு ஊர் எல்லா ஊருக்கு.
அடுத்து தூத்துக்குடி போறீங்க.
மாமன் பட வெற்றிக்காக தமிழகம் முழுக்க சூரிய அவர்கள் பயணிச்சிட்டு இருக்காங்க.
விஷயம் அது உங்க முன்னாடி ஒரு நடிகனா இருக்குது சாதாரண விஷயம் எல்லாமே கஷ்டம் தானே கண்டிப்பா.
இப்ப நீங்க வந்துட்டீங்க, நடிகரா வந்துட்டீங்க, அதாவது கதாநாயகரா வந்துட்டீங்க, அது போல சந்தானம் வந்துட்டாங்க. காமெடிக்கு பஞ்சம் இருக்கா, எப்படி பாக்குறீங்க?
இல்லைண்ணே, காமெடிகள் கண்டிப்பாக சினிமா எல்லாமே இருந்துக்கிட்டு தானே இருக்காங்க கண்டிப்பா. நான் அதுக்கான வர வர வந்துகிட்டே இருக்கட்டுமே. என்ன புதுசா ஏன் இந்த சீட்டில் நானே தான் உட்காரணுமா? ஏன் நான் எந்திரிச்சு போனா இன்னொரு ஒரு ஆள் வந்து உட்காருவாங்க அந்த சீட்டில். இப்போ காமெடிகள் தான் வந்துகிட்டே இருக்கு, நிறைய காமெடி வந்துகிட்டே இருக்காங்க.
திருப்பி காமெடி
இப்போ நல்ல புதுசாக இருக்க காமெடி ஆக்டர்ஸ் அவ்வளோ பேரும் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், எல்லாம் ரொம்ப நல்லா பண்றாங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த குறை இல்லாமல் எல்லா ஆக்டரும் கொடுப்பாங்க கண்டிப்பா.
சூரி சந்தானத்தை இணைஞ்சு பார்க்க முடியுமா?
அனைவருக்கும் நன்றி.
சூரி சந்தானத்தை இணைஞ்சு திரையில பார்க்க முடியுமா?
அவர்கிட்ட கேளுங்க அதை.
அனைவருக்கும் நன்றி. நேரம் ஆயிடுச்சு. சோ இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க வந்து இந்த மாமன்
எனக்கு பிஸியா இருக்கேன், நல்லா தொடர்ந்து நல்லா போயிட்டு இருக்கேன்.
பட வெற்றிக்காக தமிழ்நாடு முழுக்க பயணிச்சிட்டு இருக்காங்க.
திருநெல்வேலி முடிச்சுட்டு அடுத்து எந்த ஊர்?
என்ன
ஆனா முதல் முறையா
திருநெல்வேலி முடிச்சுட்டு அடுத்து எந்த ஊர்?
அடுத்து தூத்துக்குடி கோவில்பட்டி.
எல்லாம் நீங்க தானா?
ஆமாம், அன்னைக்கு தூத்துக்குடி கோவில்பட்டி இருக்கு. திருப்பி திண்டுக்கல், நம்ம ஒரு ஊர் எல்லா ஊருக்கு.
அடுத்து தூத்துக்குடி போறீங்க.
மாமன் பட வெற்றிக்காக தமிழகம் முழுக்க சூரிய அவர்கள் பயணிச்சிட்டு இருக்காங்க. ஆனா முதல் முறையா திருநெல்வேலியில பாம்பே சினிமா சார்பா மாமன் பட வெற்றி கொண்டாட்டத்தை கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. உங்க அனைவர் முன்னிலையில ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். தொடர்ந்து
அதே நேரத்தில் நான் கேக்குன்ற இன்னும் நாங்கள் சக்ஸஸ் ஆகி ஆரம்பிக்கலை. நம்ம வந்து நான் கேக்கு வெட்டி நான் சக்ஸஸ் ஒரு பெருசாக இதை ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். எல்லா மக்கள் சப்போர்ட்டில் இது ஒரு நாள் வச்சு ஒரு கேக் வெட்டுறக்காக நான் ஆரம்பிச்சிருக்கோம்.
ட்ரைலர்.
அப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நீங்கள் அன்போட கொண்டு வரீங்க பாம்பே தேட்டருக்கு, அதுக்காக எனக்கு கண்டிப்பாக
பையனை கொடுங்க குமார், பையனை கொடுங்க குமார்.
பசங்க இருக்காங்களா? குட்டி பசங்க.
இருக்க இருக்காங்க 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 இருக்காங்க. உள்ள கூடுங்க, உள்ள கூட கூடுங்க குமார்.
ஓகே.